யாரும் மலக்குமார்கள் இல்லை எல்லாரும் பாவம் செய்தவர்கள் எல்லாரும் தவறு செய்தவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ பாவம் செய்தவர்கள் ஆனால் அந்த ரப்புல் ஆலமீன் நம்மை மன்னிப்பதற்கு ரெடியாக இருக்கிறார் இந்த லைலத்துல் கதிர் அதுக்கு தான் இந்த கடைசி பத்து அதுக்கு தான் இந்த தராவி அதுக்கு தான் இந்த தௌபா அதுக்கு தான் இந்த திலாவத் அதுக்கு தான் இறக்கம் உள்ளவன் அவனுடைய இரக்கத்தை அவனுடைய அன்பை அவனுடைய அருளை அவனுடைய பாசத்தை அவனுடைய நேசத்தை நம்மால் அளந்து சொல்ல முடிய என்ன செஞ்சானா முன்னால உள்ள காலத்துல அதிகமா பாவம் செஞ்சு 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 இப்ப இவருக்கு பயம் வந்துச்சு கடைசி நிலைமைக்கு வந்துட்டார் என்ன சக்கராத் வரல இதையும் கொள்ளணும் சக்கராத்துல தௌபா செஞ்சா மன்னிப்பு இல்லை

போகிறாங்க மூசா அலை போகக்கூடிய நேரம் இவர் என்ன செய்யணும் புத்திசாலியாக இருந்தா மாஷா அல்லா நம் நிம்மதி அல்லாஹ் அல்லான் சொல்லிக்கி இருந்தவன் ஊரை விட்டு போறாரு நம்ம இதுக்கு பின்னால நிம்மதியா இருக்கலாம் மூசா அலை போனா இவர் பின்னால விரட்டி போறான் நான் உன்னை பிடிப்பேன் நான் உன்னை அழிப்பேன் சரி போனாய் அங்க பார்த்தா கண்ணுக்கு முன்னாலே கடல் ரெண்டா புழக்கு கண்ணுக்கு முன்னாலே ஃபத்ரி ப்யாசா கல்வஹர் ஒரு அடி தான் கம்பால் கடல் அப்படியே குழக்குது தப்பகுதி லாபீன் அல்லாஹ் போல உயர்ந்து உயர்ந்து அப்படியே பன்னெண்டு பாதைகளாக மாறிச்சான் இதை பார்த்தாவது புத்தி வரையல இதை பார்த்தாவது புத்தி வரணுமே ஆஹா இதெல்லாம் மனுஷனால் செய்யலாது அல்லாஹ் உண்மையானவன் இருக்கான் அவனால தான் இது செய்யலாம் சரி இவர் போகட்டுமிட்டாலும் திரும்பி வந்திருக்கலாம் இவர் என்ன செஞ்சாரு மூசா அலை இஸ்லாம் போனா அதுக்குள்ளே வரட்டி போனா மூசா அலை இஸ்லாம் கரை ஏறினாங்க அல்லாஹ் கடலுக்கு சொன்னான் ஜோயிண்ட் ஆகுங்க பிரிஞ்ச மாதிரி ஜாயிண்ட் ஆகுங்க கடல் அல்லாட வானம் அல்லாட பூமி அல்லாட பட காத்து அல்லாட மலை அல்லாட பட உலகமே அல்லாவுடைய அவன் என்ன சொல்றானோ அதுதான் இங்க நடக்கும் இப்ப போனா நமக்கெல்லாம் வந்தது ஒரு சுனாமி பிறவுனுக்கு வந்தது டபுள் சுனாமி கல்முனையில மாத்தரையில எல்லாம் சுனாமி அடிச்சு எல்லாம் ஒத்த சுனாமி பிறவுனுக்கு டபுள் சுனாமி அடிச்சா அடி இப்ப தாண்டு வைத்தார் இப்ப சக்கராத் இப்ப விளங்குது இப்ப ஞானம் பிறக்குது இப்ப கண்ணெல்லாம் துறப்படுது இப்ப விளங்குது இந்த ஆட்சியால அதிகாரத்தால பட்டத்தால பதவியால ஒன்றும் நடக்காது நம்மள அல்லாஹ் தான் காப்பாத்தணும் மூசா நபி சொன்னதெல்லாம் உண்மைதான் அநியாயமா பாவம் செஞ்சிட்டனே அநியாயமா நாசமாக்கிட்டனே வாழ்க்கையை வீணாக்கிட்டனே இப்ப கையேந்திரார் இஜிப்துல போய் பார்த்தீங்கடா கைரோவில் மியூசியத்தில் அவரோட ஜனாசா இருக்குது சிலவங்க அது பிறவுன் இல்லைன்னு சொல்றாங்க பிறவுன்னு சொல்றாங்க அல்லா காலம் ஆனால் அல்லாஹுடைய வாக்கு அவனுடைய உடம்பை பாதுகாப்பேன் மியூசியத்துக்குள்ள போறதுக்கு வேறையா டிக்கெட் எடுக்கணும் மியூசியத்துக்குள்ள போய் பிறவுண்ட உடம்ப பார்க்கறதுக்கு வேறையா டிக்கெட் எடுக்கணும் இத்தனையோ பவுன் கட்டணும் உடம்ப பார்க்கறதுக்கு வாழப்போக்களை அணியாயும் செத்தும் தொலைஞ்சவன் அணியாயம் தான் செய்றான் வாழ என்ன செஞ்சான் செத்து போயாவது மனுஷன் நிம்மதியா அப்பையும் அணியாய் கை இப்படிதான் இருக்கு இப்ப சுனாமி வந்ததோடு கைய தூக்கிட்டார் ஆமன் தூகல்ல நான் கொள்ள போறேன் நான் முஸ்லீமாக போறேன் மூசா நபி அல்லாவை நம்ப போறேன் திருமதியில் ஹதீஸ் ஒரு இது உடனே ஜிப்ரி அலி உறங்கினாங்களா இறங்கினாங்களாம் உலகத்தில் சும்மா லேசான நேரத்தில் அவர் வாரல ஜிப்ரி அலி இஸ்லாம் வார வார நாள் நெருங்குது சல்லல்லா வலைவ செல்லம் மௌத்தானதுக்கு பின்னால ஜிபில் அலை ஒவ்வொரு வருஷமும் வார எப்ப தனசல் உள் மலாய்க்கூர் அல்லா சொல்றான் லைலத்துல் கதருடைய இரவில் ஜிப்ரீல் இறங்குகிறார் மலக்குமாருடைய பிரசிடென்ட் வார காலமில் எவ்வளவு ரெடி ஆகணும் நான் எவ்வளவு தயாரிப்போடு எரிக்கணும் ஜனாதிபதி வார காலம் நம்முடைய தலைவர் வார காலம் நமக்கு குருவான கொண்டு தந்த சீதேவி அவர் அவர் ரெக்கை விரிச்சா முஸ்னத் அஹமதுல வருது அந்த இருந்து மாணிக்கமும் முட்டும் கொட்டுமா அவ்வளவு பெரிய பலசாலி அவர் கண்ணால காணல் நம்ம ஆனா நமக்கு குருவான கொன்னந்தத்துல பங்கு அவருக்கும் இருக்கு மொஹம்பத்ரை கோனும் நபியோட மலக்குமாரோட அல்லாஹோட சகோதரர்களே ஜிவ்விகளை இஸ்ஸெல்லாம் இறங்கி கடல் மண்ண அப்படியே அள்ளி சிறவுண்ட வாயில போட்டு குத்தினாராம் கெட்டாராம் ஆல் ஆன இப்பயா உனக்கு ஞானம் பிறந்த வாக்காதே அஸ்வீ த இவ்வளோ காலம் நீ செய்த அநியாயம் என்ன கூத்த போட்டாய் நீ எவ்வளோ பசாது செஞ்சாய் நீ உனக்கு தண்டனை என்ன தெரியுமா சக்கராத்துல தௌபா செய்யற உன்னுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது சக்கராத்துல ஈமான் கொள்ற உன்னுடைய ஈமான் ஏற்றுக்கொள்ளப்படாது உனக்கு தண்டனை உன்னுடைய உயிரை கைப்பற்றி உன்னுடைய உடம்பை நாம் பாதுகாப்போம்